வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, சவுக்கு சங்கரை கைது பண்ணதில் தப்பே இல்லை அப்படின்னு பாஜகவினர் பல எக்ஸாம்பிள்ஸை அவர் என்னென்ன பதிவுகள் போட்டிருக்காரு முன்னாடி மோடிக்கு எதிராக, அண்ணாமலைக்கு எதிராக அப்படின்னு இந்த ஆதாரங்கள்லாம் வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்களா. இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இரண்டு வீடியோக்களை ஷேர் பண்ணுறாங்க. முதல் வீடியோவில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி savukku shankar என்ன தெரியுமா பேசியிருக்காரு? annamalai சிக்மங்களூருடைய எஸ்பியாக இருந்தப்ப ஒரு லேட் நைட்டில் பார்த்தீங்கன்னா அவர் இந்த பேட்ரோல் போகும்போது அங்கே ஒரு கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா கார் வந்து ரிப்பேர் ஆயிருச்சான். கணவன் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப்னி வந்து மாற்றிக்கு இருக்காராம். உடனே annamalai என்ன பண்ணுறாருன்னா அவரே களமிறங்கி ஸ்டெப்னியை வந்து மாற்றுற மாதிரி ஒரு ஆக்டிங் விட்றாராம். அதை ஒரு கான்ஸ்டபிளை விட்டு வீடியோ எடுக்க சொல்லி அதை வந்து ட்ரெண்ட் பண்ண வைக்கிறாரு. இப்படி தான் கான்ஸ்டபிளை பக்கத்தில் வச்சு வீடியோ கேமராவோட அவர் என்னென்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத வீடியோ எடுத்து இது மாதிரி ஒரு ஹீரோ மாதிரி ஒரு இமேஜை வந்து செட் பண்ணார் annamalai வந்து செட் பண்ணார் வேணும்னு அப்படின்னு சொல்லிட்டு savukku shankar பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்காருல்ல, அரசியலுக்கு வந்து தமிழக பாஜகவுக்குள்ள வந்திருக்காரு. கூடிய விரைவாக இது மாதிரி நிதி விவகாரத்தில் முறைகேடு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சிறைக்கு போனாலும் போயிடுவார் கூடிய விரைவாக அப்படின்னு அண்ணாமலைக்கு எதிராக வன்மத்தை கக்கியிருக்காரு savukku shankar. இது ஒரு வீடியோ. இது மாதிரி savukku shankar அரசியல் அரட்டை அப்படின்னு போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோலையும் அண்ணாமலைக்கு எதிராக ஆதாரமே இல்லாத குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டே தான் இருக்காரு. அவர் கைது செய்யப்பட்டதுக்கு ஒரு சில பாஜக தலைவர்கள் ஏன் வந்து காண்டாகி கண்டன அறிக்கையெல்லாம் வெளியிடுறீங்க அப்படின்னு பாஜக தொண்டர்கள் பதிவுகள் போடுறாங்க. அது மட்டும் இல்லாம பாஜக மத கலவரம் வந்து பண்ணுச்சு குஜராத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் பேசியிருக்காரு. இப்போ தொடர்ந்து பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடு, மோடிக்கு எதிரான நிலைப்பாடோட தான் savukku shankar இருக்காரு. அதனால அவரை ஆதரிக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் ஸ்ட்ராங்காக சொல்றாங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக், JVC sriram அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் ஆலோசகர் அப்படிங்கிற பேர்ல ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் பார்த்தீங்கன்னா கூட்டணி விவகாரம் தொடர்பாக அவர் சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதை விமர்சனம் செய்யக்கூடிய வகையில் ஒரு பெண்மணி வந்து பதிவு போட்டிருக்காங்க. அவங்க எந்த இடத்துலையும் JVC ஸ்ரீராம தனிப்பட்ட வகையில் கிரிட்டிசைஸ் பண்ணலை. அவருடைய இந்த அனாலிசிஸ் இருக்குல்ல, அதை தான் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. உங்களுடைய அனாலிசிஸ் எல்லாம் தூக்கி வீசி எறிங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டதுக்கு JVC sriram அந்த பெண்ணை என்ன சொல்லி திட்டியிருக்காருன்னு பாருங்க, என்ன வார்த்தையை பயன்படுத்தியிருக்காருன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai ஆதரவாளர்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க. அதை நம்ம சேனல்ல வாயால சொல்லவே முடியாது, அவ்வளவு மோசமான ஒரு வார்த்தை. பொது வெளியில சமூக வலைதளத்துல ஒரு பெண்மணியை இப்படி தரம் தாழ்ந்த வகையில விமர்சனம் பண்ணியிருக்கீங்களே, உங்களை மதிச்சு நேஷனல் மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் டிஸ்கஷனுக்கு கூப்பிடுறாங்க.
இப்படியா நீங்கள் வந்து நடந்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் annamalai சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கொந்தளிக்கிறாங்க. இதையும் நம்ம பார்க்குறோங்க. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் இருக்கான்ல, ஞானசேகரன் பார்த்தீங்கன்னா இந்த கேஸில் ஆயுள் தண்டனை ஞானசேகரனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இப்போ ஞானசேகரனுடைய தாயார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸில் ஞானசேகரனுக்கு தண்டனை வழங்கப்பட்டுருச்சு. பிறகு எதற்காக குண்டர் சட்டம் இன்னும் நிலுவையில் இருக்கு, அதனால குண்டர் சட்டத்தில் ஞானசேகரனை கைது செய்ததை டிஸ்மிஸ் பண்ணணும், ரத்து செய்யணும் குண்டர் சட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஞானசேகரனுடைய தாயார் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸை விசாரித்த நீதிபதி தண்டனை வழங்கப்பட்டதால் குண்டர் சட்டத்தில் வந்து அடைக்க பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்து உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க, ஆர்டர் போட்டிருக்காங்க நீதி அரசர்கள். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரம், ஜஸ்டிஸ் GR Swaminathan விவகாரம், இது எல்லாத்தையும் பத்தி பாஜக நேஷனல் வைடு அவங்களுடைய ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட்டை ஒவ்வொரு மாநிலத்திலையும் முன் வச்சுக்கிருக்காங்க. மலை உச்சியில தீபம் ஏற்ற சொல்லியிருக்காங்க நீதி அரசர். அது பிடிக்காதனால அவரை பதவி நீக்கம் செய்ய துடிக்கிறாங்க இண்டி கூட்டணி, ஹிந்து விரோத இண்டி கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுவதும் பாஜக இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த விஷயத்தை எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல இருந்து ஒரு விஷயம் தெரியுது, என்னன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணி கட்சிகள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, தமிழ் கடவுள் முருகன், தமிழ் கடவுளை நார்த்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து அவ்வளவா ரியாக்ட் பண்ண மாட்டாங்க தமிழ் கடவுளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பிரிக்கிற மாதிரியே அந்த துணியிலேயே பேசுவாங்க, தமிழ் கடவுள் ஆரிய கடவுள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போடுவாங்க. ஆனா பாஜக இந்த விஷயத்துல தெள்ள தெளிவா என்ன ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா, தமிழ் கடவுள், ஆரிய கடவுள், வடக்கு கடவுள் இது மாதிரியெல்லாம் எந்த பிரிவினையும் கிடையாது. ஓவராலா ஒரே பேரு தான், ஹிந்து கடவுள்கள். ஹிந்து கடவுள்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குல ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை யாராவது கிரியேட் பண்றாங்கன்னா நாங்கள் அந்த இடத்துல வந்து நிற்போம் அப்படிங்கிறத பாஜக தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதனால தான் கார்த்திகை தீபத்தூண் விவகாரத்தில் டே 1ல இருந்தே பாஜக தேசம் முழுவதும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்டிஸ் GR சுவாமிநாதனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ பாஜக சொல்றது இதுதான், ஹிந்துக்களுக்கான கட்சி பாஜக, அதுக்குன்னு சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு இல்லை, அப்படி அர்த்தம் கிடையாது. ஹிந்துக்களுக்கு எதிராக வேணும்னே ஓட் பேங்க் பாலிடிக்ஸை சில அரசியல் கட்சிகள் பண்றாங்க, அதை எதிர்த்து நிற்கக்கூடிய கட்சி ஒன்லி bjp மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக போல்டா சொல்றாங்க. பாஜகவுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? 100% சரியான ஸ்டேட்மெண்ட்னு நினைக்கிறீங்களா இல்லையா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.